ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று செவ்வாய்க்கிழமை, மாசி மாதத்தோட முதல் நாள். சொந்த வீடு கனவு நிஜமாக இன்று இரவு ஒன்பது மணிக்குள் முருகனை நினைத்து இந்த வெற்றி தீபம் ஏற்றுங்கள். தொட்டது எல்லாம் துலங்கும். இன்றைய தினம் மாசி மாதத்தோட முதல் நாள், அதுவும் செவ்வாய்க்கிழமையில இந்த மாத பிறப்பு வந்து வந்திருக்கு. மாசி மாதத்துல வரக்கூடிய முப்பது நாட்களுமே சிறப்பு வாய்ந்த நாட்கள் அப்படின்னு நாம சொல்லலாம். மாசி மகம், மகா சிவராத்திரி, மாசி ஏகாதேசி, மாசி மாத பூசம், மாசி பௌர்ணமி, மாசி அமாவாசை இப்படின்னு எல்லா விசேஷ நாட்களுமே ஒவ்வொரு வகையில இந்த மாசி மாதத்துல சிறப்புக்குரிய நாட்கள் தான். முருகப்பெருமானை எல்லோருமே தகப்பன் சாமி அப்படின்னு சொல்லுவோம். அந்த முருகப்பெருமானுக்கு உரிய நாள் தான் இந்த செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தோட ரகசியத்தை உச்சரித்த நாளும் இந்த மாசி மாதத்துல தான். அதனால மந்திர உபதேசம் பெறுவதற்கு இந்த மாசி மாதம் மிக மிக உகந்த மாதமா சொல்லப்பட்டிருக்கு. இத்தனை சிறப்பு அம்சங்கள் பொருந்திய மாசி மாதம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கு. இந்த நாளில நாம முருகருடைய வழிபாட்டை செய்யறது ரொம்ப ரொம்ப வந்து சிறப்பு. கடன் பிரச்சனை தீரணும், தீராத பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு இருக்கிறவங்களும் சரி, சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது மணிக்குள்ள வீட்டுல முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்து பாருங்க. நிச்சயம் முருகப்பெருமானுடைய அருளால நீங்க வைத்த வேண்டுதல் கூடிய விரைவிலேயே உங்களுக்கு வந்து நடக்கும். எப்படி இந்த நாளில முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்வது, எந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செய்வது, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு வெற்றிலையில தீபம் ஏற்றது நமக்கு வெற்றியை வந்து கொடுக்கும், கடன் சுமையை வந்து குறைக்கும், செல்வ பலத்தை அதிகரிக்கும் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த வெற்றிலை தீபத்தை இன்னைக்கு மாசி ஒன்னாம் தேதியோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையில உங்க வீட்டுல நீங்க வந்து ஏத்தணும். அதுவும் எந்த நேரத்துல ஏத்தணும் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்றது செவ்வாய் பகவானுக்கும் உரிய நாள். அந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில இந்த தீபத்தை நாம ஏற்றி வழிபாடு செய்தா நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு அதிபதியே முருகப்பெருமான் தான். ஒருத்தருக்கு திருமணம் முறைப்படி நடக்கணும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா சொத்து சுகம் வந்து சேரணும், நிலபுலம் வந்து சேரணும், குழந்தை பாக்கியம் வந்து வேணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பதவி, உத்தியோகம், அதிகாரமான பதவி எல்லாம் கிடைக்கணும், வேலை அதாவது அரசு வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தா கூட நீங்க இந்த வழிபாடு வந்து செய்யுங்க. நிச்சயமா உங்க வேண்டுதல் வந்து நடக்கும். ஏன்னா இது எல்லாத்துக்குமே காரகன் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுக்கே அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமான். அதனால இன்னைக்கு மாசி ஒன்னாம் தேதியோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமையில வெற்றியை தரக்கூடிய வெற்றிலை தீபத்தை தான் முருகப்பெருமானை நினைத்து நாம நம்ம வீட்டுல வந்து ஏற்ற போறோம். அதுவும் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி அப்படின்றது செவ்வாய் ஹோரை. அந்த செவ்வாய் ஹோரையில இந்த தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்யுங்க. இந்த தீபம் வந்து ஏத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துக்கணும். அந்த தாம்பூலத்தட்டுல ஒரு ஆறு வெற்றிலைகளை வந்து அடுக்கி வந்து வைத்துக்கிறேங்க. அந்த வெற்றிலை வந்து நல்லா வந்து காம்போட எந்த கிளிசல் இல்லாத வெற்றிலைகளா வாங்கி வச்சுக்கிறேங்க. நேரா அந்த வெற்றிலையை வைத்தாலும் சரி, வட்டமா வந்து வச்சுட்டாலும் சரி, அது உங்களுடைய சௌரியம் தான். வெற்றிலைக்கு மேலே வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வந்து வைத்துட்டு ஒவ்வொரு வெற்றிலை மீதும் ஒரு மண் அகல் விளக்கை வந்து வைக்கணும். அந்த மண் அகல் விளக்கையும் வந்து பாத்தீங்கன்னா சுத்தம் பண்ணிட்டு அதுவுக்கும் மண் அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்க அந்த ஆறு வெற்றிலை மேல ஒவ்வொரு தீபமா ஆறு தீபத்தை வந்து வச்சிருங்க. வச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பசுநெய் வந்து ஊற்றணும். பசுநெய் கிடைக்காத பட்சத்துல நாம நல்லெண்ணெய் ஊற்றியும் தீபம் வந்து ஏற்றலாம். நெய்யூற்றி தீபம் ஏற்றுவது நமக்கு மிகவும் சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். பசுநெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு நாம வழிபாடு செய்வது மிக மிக வந்து சிறப்பு. சிகப்பு திரியெல்லாம் எங்களுக்கு கிடைக்காதுங்க அப்படின்ற பட்சத்துல எப்போதும் போல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சு திரி போட்டு நீங்க தீபம் ஏற்றுவது வந்து சிறப்பு. நெய் ஊற்ற முடியாது அப்படின்றவங்க நம்ம முன்பே சொன்னது போல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் வந்து ஏத்துங்க. பூஜை அறையில வந்து நட்சத்திர கோலம் வந்து போட்டுட்டு சரவண பவ அப்படின்னு எழுத முடியும் அப்படின்னா அந்த கோலத்தை வந்து போட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் அந்த கோலத்தின் மேல இந்த தாம்பூலத்தட்டை வந்து வைத்து விளக்கு ஏற்றி வைத்துட்டு முருகப்பெருமான மனதார நினைத்து உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து தீரணும், என்னெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை முருகப்பெருமானுக்கிட்ட மனம் உருகி வந்து சொல்லுங்க. இப்போ உங்களுக்கு கடன் சுமை வந்து குறையணும் அப்படின்னா கடன் சுமை குறையணும்னு வந்து வேண்டிக்கிறீங்க. வருமானம் வந்து பெருகணும். ஏன்னா வருமானம் பெருகினாலே கடன் அப்படின்ற ஒண்ணு இருக்கவே வந்துட்டு இருக்காது. அதே மாதிரி நிறைய பேர் ரொம்ப நாளா சொந்தமா இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கனவு வந்துட்டு இருக்கும். அந்த கனவு வந்து நிஜமாகணும் அப்படின்னு நீங்க வேண்டுதல் வந்து வைத்துக்கலாம். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னாலும் அதற்காகவும் வந்து வேண்டுதல் வந்து வைக்கலாம். இப்ப வீட்டுல ஏதாவது சுபகாரியம் நடத்தணும் அப்படின்னு நாம நிறைய ஏற்பாடு பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தடங்கள் ஏற்பட்டு அந்த சுபகாரியம் வந்து நடக்காம தள்ளி போயிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களும் இந்த ஒரு வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிக்கலாம். முருகப்பெருமான் கலியுகத்தோட கண்கண்ட தெய்வம். கூப்பிட்ட உடனே நாம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நாம கேட்ட வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு குழந்தை தெய்வம் தான் முருகப்பெருமான். அதனால நீங்க முருகப்பெருமானுக்கிட்ட உரிமையோட வந்து கேட்டு பாருங்க. நீங்க கேட்டதை கேட்டபடியே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாரு. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால உங்களுக்கு செவ்வரளி பூ வந்து கிடைத்தது அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அதை வந்து நீங்க வந்து சாத்துங்க. எல்லாருடைய வீட்டிலையுமே முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் வந்துட்டு இருக்கும். அந்த திருவுருவ படத்துக்கு நீங்க செவ்வரளி பூ வந்து சாத்துங்க. வேல் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இன்றைய தினம் வேலுக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் செய்து நீங்க வழிபாடு செய்தால் மிக மிக சிறப்பான பலன்கள் வந்துட்டு கிடைக்கும். செவ்வரளி மலர் வந்து கிடைக்காத பட்சத்துல மல்லிகை மலர், முல்லை மலர், அதே மாதிரி செம்பருத்தி பூ கிடைச்சாலும் அதையும் நீங்க வந்து சாற்றி முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யலாம். இந்த ஆறு தீபங்களை வந்து பூஜை அறையில வந்து ஏத்தி வச்சுட்டு ஆறு முறை ஓம் சரவண பவ அப்படின்ற இந்த மந்திரத்தை மனதார சொல்லி முருகப்பெருமானுடைய பாதங்களை நாம வந்து சரணடையணும். இந்த வழிபாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களால முடிந்த நெய்வேத்தியத்தை நீங்க செய்து வைக்கலாம். நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்றப்ப வந்து பாத்தீங்கன்னா முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையில நாம சர்க்கரை பொங்கல் செய்து படைக்கிறது மிக மிக வந்து சிறப்பு. செவ்வாழை பழமும் நாம நெய்வேத்தியமா வந்து வைக்கலாம். முடிந்தவர்கள் செய்யலாம், முடியாதவர்கள் கல்கண்டை மட்டுமாவது வைத்து நீங்க வந்து படைக்கலாம். இல்லைன்னா பால் வந்து வைக்கலாம். நாட்டு சர்க்கரை கலந்த பாலும் வைத்து நீங்க வழிபாடு வந்து செய்யலாம். உங்களுக்கு எது முடியுமோ அதை செய்து எளிமையான முறையில முருகப்பெருமானை நினைத்து மனதார முருகப்பெருமானிக்கிட்ட நீங்க சரணடைந்தாலே வந்து போதும். நீங்க கேட்டதை கேட்டபடியே முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து கொடுத்துருவார். இறுதியா கற்பூர ஆரத்தி எல்லாம் காமிச்சு இந்த பூஜையை நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கிறீங்க. வீட்டுல இந்த வழிபாடு செய்ய முடியல அப்படின்ற பட்சத்துல பக்கத்துல முருகன் கோவில் இருந்ததுன்னா அங்க போய் கூட நீங்க இந்த ஆறு விளக்கு ஏற்றியோ அல்லது ஒரு விளக்கு போட்டோ நீங்க முருகப்பெருமான மனதார உங்க மனசுல நினைச்சு உங்க வேண்டுதல் வந்து நடக்கணும் அப்படின்னு வந்து சாமி கும்பிட்டுக்கிறீங்க. ரொம்பவே எளிமையான வழிபாடு தான், ஆனா சக்தி நிறைந்த அதிசக்தியான நாம கேட்டதை தரக்கூடிய தீப வழிபாடு. அதனால அனைவருமே இன்றைய தினம் முருகப்பெருமான் நினைத்து இந்த வழிபாட்டை வந்து செய்து முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளையும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.